தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கு தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையும் கூடுதலாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் மத்திய பிரதேசத்தில் இருந்து மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எல் முருகன் கடந்த ஆட்சிக் காலத்தில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சராக மட்டுமின்றி மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை இணை அமைச்சராகவும் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் அமைச்சர்களுக்கான துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. பெரும்பாலான அமைச்சர்களுக்கு முன்பு வகித்த துறையே மீண்டும் ஒதுக்கப்பட்டுள்ளன. மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு மீண்டும் உள்துறையானது ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோல மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங்கிற்கு பாதுகாப்புத்துறையும், எஸ் ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறையும், நிர்மலா சீதாராமனுக்கு நிதித்துறையும் மீண்டும் ஒதுக்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடிக்கு விண்வெளி, அணுசக்தி பணியாளர் நலன் ஆகிய துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரிக்கு சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை மீண்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவுக்கு அவர் 2014ஆம் ஆண்டில் பொறுப்பு வகித்த சுகாதாரத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. ரயில்வே துறை அமைச்சராக இருந்த அஸ்வினி வைஷ்ணவிற்கு மீண்டும் அதே துறை வழங்கப்பட்டுள்ளது. தேசிய அரசியலுக்கு அழைத்து வரப்பட்ட மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹானுக்கு விவசாயம் மற்றும் விவசாயிகள் நலத்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இருந்து முதல் மக்களவை பாஜக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நடிகர் சுரேஷ் கோபிக்கு சுற்றுலாத்துறை இணையமைச்சர் பதவி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த ஜோதிராதித்ய சிந்தியாவிற்கு தொலைத்தொடர்புத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு மீண்டும் தொழில் வர்த்தகத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. லோக் ஜனசக்தி கட்சித் தலைவர் சிராக் பாஸ்வானுக்கு விளையாட்டுத்துறையும் கூடுதலாக உணவு பதப்படுத்துதல் துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. கர்நாடக முன்னாள் முதல்வரும் மதசார்பற்ற ஜனதாதள தலைவருமான குமாரசாமிக்கு எஃகு மற்றும் கனரக தொழில்கள் துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.